வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுறேன். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு குட்டி 7 சீட் வண்டி தாங்க பார்க்க போறோம். குட்டி குட்டி குட்டிங்க, சின்ன குட்டி ஒரு 7 சீட் வண்டி தான் பார்க்க போறோம். எனக்கு சின்ன வண்டியா வேணும், ஆனா ஒரு 7 பேர் போற அளவுக்கு ஒரு வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி பயங்கரமா இருக்கும். ஒரு குட்டி 7 சீட்டருங்க, அருமையா இருக்கு வண்டி. பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வெறும் 86,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, 2016 மாடல். ஸோ என்ன வண்டின்னு பாத்தீங்கன்னா டட்சன் கோ பிளஸுங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு 7 பேர் 8 பேர் போறதுக்கு சூப்பரான வண்டி, சின்ன 7 சீட்டர். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசுங்க, 4 டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட என்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வீடியோ கடைசியில் பாருங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 பவர் விண்டோ வந்துடும். வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒரு ஒர்த்தான வண்டிங்க, ஒர்த்து ஒர்த்து பயங்கர ஒர்த்து. வெறும் ஒரே ஓனர் வண்டி, வெறும் 86,000 தான் ஓடி இருக்கு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்கு. கிருஷ்ணகிரியில் உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மெயின் ரோட்டில் தாங்க இருக்குது. நீங்கள் சேலம் பைபாஸ்லேருந்து சேலம் மெயின் ரோட்டில் வந்துகிட்டே இருந்தீங்கன்னா அந்த நாலந்தா ஸ்கூல் தாண்டோடனே கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டட்சன் கோ ப்ளஸ்ஸுங்க. கோ ப்ளஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி 7 சீட்டர், TN 29 Dharmapuri வண்டி. ஸோ வண்டி ரொம்ப லைட்டாக இருக்கும், ஒரு பைக் மாதிரி தான். உங்களுக்கு செலவெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ டட்சனில் ஒரு சூப்பரான வண்டிங்க. ஒரு சின்ன 7 சீட்டர் தேடிட்டு இருக்கவங்களுக்கு வண்டி பக்காவாக இருக்கும். ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் குவாலிட்டியாக இருக்குது, நல்ல கலர் வேறு. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட இல்லைங்க, நல்லாவே இருக்குது. அருமையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்கோம். அந்தளவு பார்த்தீங்கன்னா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் அப்போலோ டயர் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பிராண்ட் நியூ புதுசு, ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குங்க, அருமையான எக்ஸ்டீரியர் தான் சொல்லணும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு குட்டி 7 சீட்டர் காருங்க. 7 பேர் போகிறதுக்கு அருமையான வண்டி. லோ பட்ஜெட் விலையில் உங்களுக்கு கிடைக்குது, நீங்கள் வந்து பாருங்கள். அதே மாதிரி 2 பவர் விண்டோ வந்துடும். ஸோ சீட் கவரு ஒரு 90% இருக்கும். சீட் கவர் இப்போ தான் லேட்டஸ்ட்டாக போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்பில்ட் செட்டு வந்துடும். ஸோ அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 7 பேர் 8 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா ஒரு 8 பேர் கூட போகலாம். ஸோ நல்ல கிரே கலரு வண்டி குவாலிட்டியாக இருக்குது. பின்னாடியுமே அப்போலோ டயர் தான், அதுவுமே பிராண்ட் நியூ புதுசு, நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார தேவையில்லைங்க, நிறைய ஸ்பேஸ் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த கால் வைக்கிறதுக்கு இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 8 பேர் கம்ஃபர்டபுளாகவே போகலாம் அப்படின்னு தான் சொல்லணும். பின்னாடியுமே பாருங்கள், ஸோ பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 பேர் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் உட்காரலாம். ஒரு லோ பட்ஜெட் விலையில செலவு கம்மியாக வைக்கிற மாதிரி ஒரு 7 சீட்டர் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு வரும். குட்டி 7 சீட்டர், குட்டி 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 7 சீட்டருங்க, ரொம்ப குட்டியான வண்டி.
ஸோ நல்லாவே இருக்குது. டட்சன் கம்பெனி பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒரு நடுத்தர மக்களுக்கு வந்து சூப்பரான வண்டியுமே சொல்லலாம். TN 29 BW 0965. So Datsun Go ப்ளஸ்ஸுங்க. நல்லாயிருக்கு வண்டி, நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியான எக்ஸ்டீரியர். ஒரு 4 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம், அந்தளவு எக்ஸ்டீரியர் இருக்குது. இன்டீரியரும் அதை விட நல்லாவே இருக்கும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 டயருமே உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு தான். ஸோ நீங்கள் வண்டி எடுத்து எந்த செலவுமே பண்ண தேவையில்லை, அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கலாம். இந்த வண்டிலாம் ஒரு 2 வீலர் மாதிரி தாங்க. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். இது வரைக்கும் வெறும் 86,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. சீட் கவர்ஸ் நல்லாவே இருக்குது. ஸோ வாங்க டிரைவர் கேபின் பார்க்கலாம். 2 விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். ஏசி பக்கா working condition. 5 speed manual gear box வந்துடும். டட்சன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் இங்கே வந்துடும். மற்ற வண்டிக்கெல்லாம் இங்கே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கும். ஏன்னா முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா சீட்டு கொஞ்சம் பெருசாக கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை ஏதாவது குழந்தைங்க அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார மாதிரி தான் நீங்கள் ஃப்ரண்ட் சீட்லேயே 3 பேர் உட்காரலாம். இந்த வண்டி எப்படி வேணால் பண்ணலாங்க. 7 சீட்டர்னா 7 சீட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். 8 சீட்டர்னா நீங்கள் 8 சீட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். 9 சீட்டர் மாதிரி தேவைப்படுச்சுன்னா 9 சீட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தாங்க இந்த வண்டி டிசைனே பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க உங்களுக்கு பேனட்டு ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். நல்ல வண்டிங்க, நம்பிக்கையாக எடுக்கலாம். குவாலிட்டியாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,60,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு வெறும் 50,000 முன்பணம் கட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 3,60,000.